ஸோ இன்றைக்கி விஜய் சேதுபதி சார் முத்து, மஞ்சரி அப்புறம் ஜாக்லின் மூணு பேர்த்தையும் நல்லா பாராட்டியிருக்காரு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ முத்து, மஞ்சரி அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸோடு விளையாண்டாங்க, அந்த கேமை செமையாக விளையாண்டாங்க. அட் the same time மற்றவங்களுக்கு ஹர்ட் ஆகாதபடியும் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பாராட்டியிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா உண்மையிலேயே நமக்கு ரொம்ப ஹாப்பி நியூஸ் தான் அது. ஏன்னா விகடன்லேயுமே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா ப்ளூ டீம், அதாவது முத்து, மஞ்சரி, தீபக் மூணு பேரும் செம்மையாக விளையாண்டாங்க. அதுலேயும் முத்துக்குமரன்லாம் இந்த ஆட்டத்துக்குன்னே பிறந்தவர் மாதிரி விளையாண்டாரு, செம்மையாக விளையாண்டாரு அந்த செங்கலோ செங்கல் டாஸ்கில் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க, ப்ரீமியம் ஸ்டோரி போட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு அங்கே உள்ள டீமில் தான் பிக் பாஸ் வந்து இப்படி ஃபைனல்ஸ் மேட்ச் வைக்காமல் அவர் கொடுத்தனால தான் ப்ளூ டீம் செகண்ட் பிளேஸில் வர வேண்டியதாகி போச்சு. ஒருவேளை மேட்ச் வச்சுருந்தா அவங்கக்கிட்ட 4 முயல் இருந்திருந்தா கூட இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணியோ இல்லை ஏதாவது கஷ்டப்பட்டு போராடியோ ஒரு வேளை வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக வின் பண்ண மாட்டாங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்கக்கிட்ட ஒரு செங்கல் இல்லாதப்போ கூட திரும்பி ஃபுல்லாக ரீபில்ட் பண்ணி வெளியில் வந்தாங்க. அதே மாதிரி அவங்க ஒரு வேளை இப்போ இது பண்ணி வின் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ பிக் பாஸ் அந்த ஆட்டத்தை கலைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு விஜய் சேதுபதி சாரும் விகடனும் சரியான ஒரு அக்னாலஜ்மெண்ட் இவங்க 3 பேர் விளையாண்டதுக்கு கொடுத்துருக்காங்க. ஜாக்லினுக்கும் பாராட்டு கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். அண்ட் ஆல்சோ ராணவ்க்கு இத்தனை நாளாக கிடைக்காத சப்போர்ட் விஜய் சேதுபதி சார் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ராணவ்க்காக அவர் பேசியிருக்காரு. இனிமேலாச்சும் ராணவ் ஏதாவது சொல்லும்போது நடிக்கிறான் வைக்கிறான்னு சொல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி ஜெஃப்ரிக்கு கொடுக்குற ஓவர் செல்லம் சப்போர்ட்டையும் கொஞ்சம் குறைச்சிப்பாங்க ஹவுஸ்மேட்ஸ் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பனாகவே அந்த பார்ஷியாலிட்டி விஜய் சேதுபதி சார் போட்டு உடச்சிட்டாரு. ஜெஃப்ரிக்குனா எல்லாரும் வருவீங்க, ராணவ்னா எல்லாருக்கும் நடிப்புன்னு தோணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு உடச்சிருக்காரு. ஸோ டெஃபினட்டாக இனிமேல் நிறைய சேஞ்சஸ் பார்க்கலாம் எபிசோட்ஸில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.